மன்னார் நகரசபை பிரிவில் சேகரிக்கப்படும் கழிவுகளை அகற்றி சேகரிப்பதற்கான இடம் இதுவரை நிரந்தரமாக ஒதுக்கப்படவில்லை என தெரிவித்து மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கழிவுகளுடன் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் மன்னாரில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து மன்னார் நகரசபையின் தவிசாளர் டேனியல் வசந்தன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
நான் குப்பையை சின்ன கடை பிரதேசத்தில் வட்டாரத்தில் ஒரு இடத்துல தான் நாங்கள் வளமையாக குப்பையை கொட்டி கொண்டிருந்த நாங்கள் அந்த இடத்துல பாரிய நோய் மக்களுக்கு ஏற்பட்டு, தொற்று நோய் ஏற்பட்டு அந்த இடமே அந்த மக்களுக்கு உயிராபத்து ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டதனால் அந்த இடத்தை உடனடியாக நான் மூடிவிட்டேன். அதோட இனி குப்பை கொட்ட முடியாது என்று அந்த இடத்தை முழுமையாக முற்றாக மூடிவிட்டேன். எனவே எனக்கு ஒரு இடத்தை தந்து உதவுமாறு நான் இங்குள்ள அரச அதிகாரியிடமும் மாவட்ட செயலாளரிடமும் அதே போன்று வன இலாக்கா, அதே போன்று பறவைகள் சரணாலயம் போன்ற அனைவரிடமும் நான் இடத்தை கேட்டுவிட்டேன். எக்காரணத்தை கொண்டும் மன்னார் கச்சேரியின் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இருந்து மன்னார் நகரசபையின் வாகனங்கள் எதுவும் எக்காரணத்தை கொண்டும் அப்புறப்படுத்தப்படாது. மன்னார் நகரத்தின் குப்பைகளை அகற்றுவதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் தரும் வரைக்கும் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து மன்னார் நகரசபையின் வாகனங்கள் எதுவும் நகரா.
இந்த விடயம் தொடர்பில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
தற்பொழுது எமது தவிசாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் அடிப்படையிலே மன்னாரில் அமைந்துள்ள தள்ளாடி இராணுவ முகாமுக்கு அண்மையில் உள்ள ஒரு பகுதி, ஏற்கனவே குப்பை கொட்டப்பட்ட பகுதி அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதுவும் வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தற்போது அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியாக காணப்படுகிறது. அதனை விட பாப்பா மோட்டைக்கு அருகில் உள்ள ஒரு பகுதியும் அடையாளம் காணப்பட்டு தற்பொழுது எமது கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக அந்த பகுதியை பயன்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஊடாக ஏதாவது ஒரு தீர்மானம் அனுமதி கிடைக்கப்பெறும் இடத்தைத்தான் தற்போதுள்ள குப்பைகளை கொட்டுவதற்கு நம்மால் நடவடிக்கை எடுக்கக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட்ட அந்த குப்பைகளினால் மாவட்ட செயலகத்திலே துர்நாற்றம் வீசுகிற நிலைமை மற்றும் தொற்று நோய் பெறக்கூடிய ஒரு அபாயமான நிலைமையும் காணப்படுகின்றமையால் இதற்கொரு தீர்வினை பெற்றுத் தருவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.